Devotion. இப்பயே பார்த்துருப்போம். நேத்தே நான் சொன்னேன்னா don't slouch your shoulders. Slouch பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஷோல்டர்ஸ் போயிடும். But you have to be devotional. படிக்கிறப்போ படிப்பும் உங்கள் கண்களும் கை புத்தகங்களுடைய போஸ்டரும் கரெக்டாக இருக்கணும். புஸ்தகம் எங்கேயோ இருக்கக்கூடாது, கால் எங்கேயோ இருக்கக்கூடாது. Not that way. Devotion to the guru. Who is your guru in school? Teachers. டீச்சர்ஸ்க்கு நம்ம டிவோஷனலாக இருக்கிறது ரொம்ப அவசியம். Practice consistency, that becomes devotion. இன்னைக்கு நம்ம சில விஷயங்களை பண்றது அதை அப்படியே அடுத்தடுத்த நாட்களுக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கணும். அஞ்சு அஞ்சு நிமிஷமா எல்லாமே பெருசு பெருசா பண்ணாதீங்க, குட்டி குட்டியா பண்ணுங்க. You will have consistency. Okay, process excellence. பேர் தான் பெருசு பெருசா இருக்கும். Don't worry, practice easy, practice very easy. நம்ம ட்ரெஸ்ஸிங்க்கு ஒரு பார்ட்டிக்கு போனாலும் ஒரு திருமணத்துக்கு போனாலும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போறோமா, ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு போறோமா, அதே மாதிரி தான் உங்க note book. Your notebook should be with process excellence. கிழிஞ்சு இருக்கக்கூடாது, ஏனோ தானோ எழுதக்கூடாது. It should be very neat. உங்க ஃப்ரெண்ட்ஷிப்க்கு கொடுக்குறப்ப ஒரு கிஃப்ட் கொடுக்குறப்ப எப்படி கொடுக்குறீங்க? கண்ணா பின்னானா கொடுக்குறீங்க? இல்ல, எப்படி கொடுக்குறீங்க? Neatly back. இந்த கலர் அவளுக்கு பிடிக்கும், இந்த கலர் அவளுக்கு பிடிக்கும் பிடிக்கும் பண்றீங்களா இல்லையா? That is process excellence. அந்த விஷயத்த உங்களோட எல்லா பள்ளி முறைகள்லையும் பண்ணணும். இதை வந்து இப்பயே நீங்க காமிச்சிட்டீங்க, இந்த பிரேயர் சாங்லயே அழகா காமிச்சிட்டீங்க. That is process. புரியுதா? நெக்ஸ்ட் பிசிக்கல். இதெல்லாம் எப்படி பக்தி ஆகுதுன்றதை லாஸ்டா முடிக்கிறேன். இதெல்லாம் நாங்க தெரிஞ்சது தானே மேம், எப்படி இது எல்லாத்தையும் கண்டென்ஸ் பண்ணி இதுலெல்லாம் பக்தி இருக்கான்னு நீங்க சொல்லுவீங்க. Graceful woman. இன்னைக்கு மார்னிங் ஒரு குழந்தை பேசுறப்போ ஒரு இன்னொரு குழந்தைகிட்ட ஒரு தப்பான வார்த்தை விட்டாங்க. ஓகே, அது சும்மா எல்லா குழந்தைகளும் விடுற வார்த்தை தான். ஒரு ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, ஏ லூஸ் உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லுவாங்க. நோ, அந்த வேர்டே வரக்கூடாது. ஓகே, யார் யார் வேணாலும் அது அவங்கவுங்க மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது எவ்வளவு ஹர்ட்டிங்கா இருக்கும்ன்றது உங்களுக்கு தெரியாது, மற்றவங்க அதை கேட்கறவங்களுக்கு அது தெரியும். ஓகே, அதுதான் அந்த கிரேஸ்ஃபுல் மூமெண்ட். பேச்சு வழக்கு நாவல வந்து எப்படி இருக்குமா, கிரேஸ்ஃபுல்லா பேசணும். மூவ்மெண்ட் அதிகாரத்தோட பேசாம தன்மையோட இருக்கணும். That is also graceful movement. Okay, பக்தின்றது பூஜாரியார் வந்து ஆ, ஆ, ஆன்னு அடிச்சுட்டு இருக்கிறாரா, இல்ல போய் அழகா பூஜை பண்றாரா? அந்த மாதிரி தான் நம்ம செயல், எண்ணங்கள் அண்ட் Feel. Very good. Just think, feel, do. இந்த மூணு வார்த்தை மறக்கவே கூடாது. இந்த மூணு வார்த்தை தான் நம்மளுக்கு கர்ம, I mean deeds or actions அப்படின்றதுக்கு கொண்டு வருது. ஃபர்ஸ்ட் திங்கிங்ல தான் ஆரம்பிக்குது, then feeling and doing. Think right, feel right and do right. இது மூணுமே பண்ணாலே டிவோஷன் தன்னாலே வந்துடும். Okay, last one is sadhana. What are நீங்க எல்லாம் பண்ணதுதான் சாதனா. வோக்கல் வாய்ஸ், சாண்டிங். ஒண்ணுமே இல்லையா, ஓம் சொல்லுங்க, போதுமானது. ஓகே, அதுதான் இந்த பிரபஞ்சத்துடைய சப்தம். ஓகே, ஒரு டீச்சர் கிட்ட குரு பூர்ணிமா அன்னைக்கு, coming Sunday is Guru Purnima, or உங்க ஸ்கூல்ல வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே அமைஞ்சிருச்சு இந்த வாரத்துல. இன்னைக்கே என்ன நடந்துச்சுன்னா, நான் சொன்ன ஃபெய்த் நீங்க எல்லாமே அப்ளை பண்ணிட்டீங்க. இன்னைக்கு காலையிலேருந்து நாங்க ஒரு நாலு பேர்ட்டையாவது எனக்கு விபூதியும் குங்குமமும் கிடைச்சிருச்சு. We you all doesn't know what is bhakti is going to do, but you did it. That is faith. எங்கேயோ ஒரு சிந்தனை அப்ளை ஆகுறது, it is coming out to. ஒரு பேரண்ட்ஸ் கிட்டயும் ஒரு குரு கிட்டயும் நீங்க touch the ground and then, அதாவது அவங்க ஃபீட்டை வந்து வணங்கிட்டு போறது ரொம்ப அவசியம். அப்படியே வணங்காதீங்க, மனசுக்குள்ள என்ன நினைக்கணும்? Thank you for coming in my life. Finish. What you have to do? Thank you for coming in my life. Ma'am, daily daily தான் எங்க பேரண்ட் இருக்காங்க, அவங்க கிட்ட டெய்லி டெய்லியுமா விழணும்? டெய்லி டெய்லி தான் நம்ம சமைச்சு போடுறாங்க, விழணுமா? டெய்லி சாப்பிட்றோம் தானே, யார் கையால சாப்பிட்றோம்? You have to certain things you have to do it. அது அவங்களுக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷனாக மாறும். ஓகே, இது ஒரு சீஃப் மினிஸ்டர் பண்ண ஒரு விஷயம். அவங்க லைஃப் முடியிற வரைக்கும் அவங்க அம்மா காலில் அந்த மாதிரி பண்ணி, and she is identity of India and her ப்ராக்டிஸை தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். புரியுதா? அனுதினமும் அவங்க இருந்த நாள் வரைக்கும் அவங்களுடைய அம்மா கிட்ட விழுறாங்களோ இல்லையோ, அவங்க வளர்த்த அம்மா கிட்டயோ அவங்க காலில் தொட்டு கும்பிட்டுட்டு தான் வெளியில போவாங்க. எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சரி, அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. அந்த பழக்கத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இங்க இருக்கிற சில்ட்ரன் எல்லாரும் வருங்கால ஜென்ரேஷன்ஸ், எல்லாரும் பெரிய ஆளாக போறீங்க. So respect your teacher and parents. Next, smile with namaste. இதெல்லாம் சொல்லியாச்சு. ஃப்ரெண்ட்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப் வித் பவுண்டரிஸ். நான் அதுதான் சொன்னேன், சேஃபாக அந்த பவுண்டரி, அவங்களுக்குள்ள ஸ்பேஸையும் நம்ம அவங்களுக்கு கொடுத்துடணும். ஏன்னா இது இப்போ நிறைய டைம் இந்த கொஷின் எனக்கு எல்லா வாட்டியும் வரும். என்கிட்ட மட்டும் என்கிட்ட ஏன் என்கிட்ட மட்டும் பழகணும், அவர்கிட்ட போகக்கூடாது? நோ, அதுக்குள்ளார ஜலசி வந்து அந்த திங்கிங்லேயே நம்ம ஃபெயில் ஆகிட்டோம். தென் டிவோஷன் கேனாட், ஃபுல்லாக ஆக்ரோஷமாயிடும், வேற வேண்டாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கேட்குறீங்க. காலையில எழுந்திரிச்சோன்னா ஒரு பாட்டு ஸ்லோகம் வழியாக கேட்குறாங்க, that is listening. கண்ணை மூடிட்டு அதை லிசன் பண்றதும் ஒரு பக்தி தான்.
சாண்டிங், மாலா பண்ற, மாலை வச்சுட்டு நீங்க ஓம் நம சிவாய எல்லாம் பண்றீங்களா, அதுவும் ஒரு பக்தி. இதெல்லாம் எதுக்காக மேம் பண்றாங்க? டு டிசிப்ளின் your mind. உங்க மைண்டை எப்படி பண்ணிக்கிறதுக்கு, டிசிப்ளின் பண்ணி வச்சுக்கிறதுக்கு. ரிமெம்பரிங், ஏதோ ஒரு விஷயங்கள் ரிமெம்பர் பண்ணி கடவுள்கிட்ட நான் சாத்தி பண்ணி, அது மூட நம்பிக்கை கிடையாது, அது உன்னுடைய நம்பிக்கை. That's it. அது ஒரு விஷயத்தை பண்றப்பவும் சரி, எங்கேயோ ஒரு தெய்வீக விஷயத்தை நம்ம கேட்டு வச்சுக்கிறது வாழ்க்கையில அப்ளை பண்றோம் ஒண்ணு, இன்னொருத்தவங்களுக்கும் அதை அறிவுரை சொல்றோம் இல்லையா? இப்ப நான் கத்துக்கிட்டு வந்தது தானே உங்கள்கிட்ட சொல்றேன், இல்லை என் அனுபவத்திலேருந்து ஒரு சின்ன சின்னதா விஷயத்தை தானே உங்கள்கிட்ட சொல்றேன். So remembering that is also God. இன்னொரு ரிமெம்பரிங் இருக்கு, thanking God is also remembering. Every day you have to be thankful to God. Worshipping இப்ப பண்றாங்க இல்லையா? என்ன கேக்குது அங்க இந்த சவுண்ட்? பெல். அவங்க என்ன பண்றாங்க அங்க? வர்ஷிப்பிங், ஆராதனை பண்றாங்க. That is called as worshipping. Next, prostration, நமஸ்காரம் பண்றது. வீட்ல அம்மா அப்பாக்கு நமஸ்காரம் பண்ணணும், அதே மாதிரி கோவில்ல போனா நமஸ்காரம் பண்றோம் இல்லையா? அதுவுமே ஐம்புலன்களையும் தரையில படுக்கிறப்போ கடவுளுக்கு நமஸ்காரம் பண்றதா அந்த ப்ராஸ்ட்ரேஷன் அப்படின்னு. நெக்ஸ்ட் சர்விட்யூட் அப்படின்னா சேவை செய்தல். வீட்ல அம்மா அப்பாவுக்கு சேவை செய்யறது, சின்ன சின்ன விஷயங்களை சேவை செய்யறது கூட அது சேவை கிடையாது, வேலைன்னே வச்சுக்கோங்க, அது கூட சேவை தான். அது பண்ணாலே கடவுள் வந்து எப்படி இருப்பாரா? ஹாப்பியா இருப்பாரு. சர்வீஸ் டு the feet, அததான் இந்த காலத்துல பாத பூஜைன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நமக்கு இல்லைனாலும் ஜெனரலா நம்ம ஹாப்பியா இருக்கிறது, மத்தவங்க காலை தொட்டு வணங்கிட்டு போறீங்கல்ல, that is more than. Okay, next உங்களோட பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஷிப். ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கணும்? டைட் பாண்டிங்கா இருக்கணும். அவங்களோட ஸ்பேஸ்லயும் அவங்களுக்கு சிந்திக்க செயல்படணும். இதெல்லாம் எப்படி மேம் டிவோஷன்ல வருது? ஆமா, ஏன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்? Think, feel and do. அப்ப அந்த ஃபீலிங்ஸும் திங்கிங்கும் எப்படி இருக்கணும்? ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கணும், கிளாரிட்டியோட இருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது இப்போ ஒண்ணு சொல்லிட்டு பின்னாடி என்ன பண்ணிடக்கூடாது, மாறிடக்கூடாது. அது கூட என்ன ஆகும்னா தர்மத்தை சேர்ந்தது கிடையாது. Self surrender and kindness. Self surrender வேண்டாம், கைண்ட்னஸ் மட்டும் எடுத்துக்கலாம். கைண்ட்னஸ்ன்றது எல்லா விதத்திலும் அன்புடன் இருக்காது. நெக்ஸ்ட், இதுல எவ்வளவு விஷயத்தை நம்ம பண்றோம் வீட்ல? தெரியாது. பக்தின்றத டெய்லி அன்றாட வாழ்க்கையில என்ன பண்ணணும்? ஹோம்ல உங்க பூஜை அறை இருக்கா? எல்லாருக்குமே இருக்கா? அது வந்து பூஜை அறைன்னு சொல்லாம ஒரு ஆல்டர்னு வச்சுக்கலாம். அதை கிளீனா வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஹோமை கிளீனா வச்சுக்கணும். That itself is an altar of God. அப்பதான் உள்ளுக்குள்ளார எல்லா காட்ஸும் வருவாங்க. நெக்ஸ்ட், நேத்து சொன்னாங்களே right things at the right place. Gandhi பாட்டி சொல்லி கொடுத்தாங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்?
உள்ள ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஷூவை எங்கேயோ ஒரு ஷூ போகும், சாக்ஸ் எங்கேயோ ஒன்று போகும், ட்ரெஸ் எங்கேயோ ஒன்று போகும். அப்படி போடக்கூடாது. Why? Because this is also why இதில் டிவோஷன் இருக்கா மேம்? Yes, absolutely yes. போகிற போக்கில் படிச்சுக்கிட்டே போகிறப்போ படிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த படிச்சுக்கிட்டே போகிறப்போ புக்கை தூக்கி கிச்சனில் வச்சுட்டு போயிடுவாங்க. அவ்வளோ படிக்கணும்னு நினைப்பாங்க, கிச்சனில் வச்சுட்டு போயிடுவாங்க மறந்து போய். எங்கெங்க எது இருக்கணுமோ அங்கங்கே தான் இருக்கணும். கிச்சனுன்றது அன்னலட்சுமி தங்குற இடம். ஓகே, பூஜை அறையில மட்டும்தான் இருக்காங்களா? நோ. நித்ரா அப்படின்றது ஒரு கடவுள் இருக்காங்க, Lord. So you know every room, every place of your home is entitled for a god. Okay, so அதனால அந்த மகாலட்சுமி, எல்லா லக்ஷ்மிகளும் ஒன்பது லக்ஷ்மிகளும் வீட்டுக்குள்ள வரணும்னா வீடு கிளீனா இருக்கிறதும் பூஜை அறை கிளீனா இருக்கிறதும் அவசியம். நம்ம சில்ட்ரனா இருந்து என்ன பண்ணலாம்? ஃப்ரைடே அன்னைக்கு ஜஸ்ட் விளக்கு போடலாம் அண்ட் அம்மாக்கு அந்த க்ளீன் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஓகே, பண்ணலாமா? ஃப்ரைடே ஈவினிங் பண்ணலாமா? பழக்கத்துக்கு கொண்டு வரலாமா? Very good. And practice silence, one minute of silence. இப்போ மேம் எனக்கு அந்த பக்தியெல்லாம் எனக்கு தேவையில்லை, ஓகே, வேற என்ன பண்ணா என்னை கடவுள் ஏற்றுப்பார்? ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஒரு நிமிஷம் டெய்லி அமைதியை ஃபாலோ பண்ண, நான் டூயிங், வாய் பேசாம அமைதியோட இருக்கு. அது கொஞ்ச நாள் கழிச்சு மூணு நிமிஷமாகும், அஞ்சு நிமிஷமாகும், அடுத்தது பதினோரு நிமிஷமாகும். இதுல ஒரு பியூட்டி நடக்கும் சில்ட்ரன். வாயை திறந்து கேட்டா அது கடவுளுக்கு நீங்க பேசுற பிரேயர். மௌனத்துல நீங்க கேட்டீங்கன்னா அவரு உங்ககிட்ட கொடுக்கிற சவுண்ட் எப்படின்னா பதில் கொடுப்பார். இதுதான் பியூட்டி. இதுல நீங்க மட்டுமே கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும்ல. அப்ப எதுலதான் அதை கேட்க முடியும்? சைலன்ஸ்ல தான் கேட்க முடியும். Can you understand? So one minute of silence every day. ஷூவை போட்டுட்டு ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் சைலன்ஸ் is must. அப்பதான் பதட்டம் இல்லாம ஸ்கூலுக்கு போக முடியும். பண்ணலாமா? ஈஸி தானே? பத்து நிமிஷமா உட்கார சொல்றோம், ஒரு நிமிஷம் தான். பண்ணலாம் இல்லையா? குட். நெக்ஸ்ட்.